அனைவருக்கும் வணக்கம். Welcome to jo's kitchen. இன்றைக்கி நம்ம ஜோஸ் கிச்சனில் ஒரு சுவாரஸ்யமான கதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம அந்த கதை என்னன்னு பார்க்கலாம். கதையோட பேர் இரண்டு கிழவிகள். ஒரு கிராமத்தில் இரண்டு கிழவிகள் ஒன்றாக வசித்து வந்தனர். அவர்களில் ஒருத்தி மிகவும் புத்திசாலி. ஆனால் அவளிடம் நல்ல எண்ணம் இல்லை. மற்றொரு கிழவியோ படு முட்டாள். இருவருக்கும் பொதுவாக ஒரு கம்பளி போர்வையும் ஒரு மாடும் சிறிது நிலமும் இருந்தது. இருவரும் அதை பகிர்ந்து வாழ்ந்து வந்தனர். இந்த நிலையில் புத்திசாலி கிழவியின் பேராசையின் காரணமாக முட்டாள் கிழவியை ஏமாற்றி தான் மட்டும் இன்பமாக வாழ வேண்டும் என்று முடிவு செய்தாள். ஒரு நாள், நம்மிடம் இருக்கும் ஒரு கம்பளி போர்வையை நீ பகல் முழுவதும் உபயோகித்துக்கொள், நான் இரவில் அதை உபயோகித்துக் கொள்கிறேன் என்றாள் புத்திசாலி கிழவி. அதற்கு முட்டாள் கிழவியும் சம்மதித்து விட்டாள். இரவு வேளைகளில் முட்டாள் கிழவியை குளிர் வாட்டி எடுத்தது. ஆனால் பேராசை பிடித்த புத்திசாலி கிழவியோ இரவில் கம்பளி போர்வையை போர்த்தி கொண்டு ஆனந்தமாக தூங்கினாள். மற்றொரு நாள் புத்திசாலி கிழவி முட்டாள் கிழவியிடம் வந்து, நம்மிடம் இருக்கும் மாட்டின் முன்பகுதி முழுவதும் உனக்கு சொந்தம், பின்பகுதி முழுவதும் எனக்கு சொந்தம், என்ன சொல்கிறாய் என்று கேட்டாள். முட்டாள் கிழவியும் யோசிக்காமல் இதற்கும் சம்மதம் சொல்லிவிட்டாள். முட்டாள் கிழவியின் மாட்டிற்கு தினமும் தீவனமும் தண்ணீரும் கொடுத்து வந்தாள். ஆனால் புத்திசாலி கிழவியோ பாலை தினமும் கறந்து சுவைத்து குடித்து வந்தாள். அடுத்த சில தினங்களில் புத்திசாலி கிழவி முட்டாள் கிழவியிடம் வந்து, நம்மிடம் இருக்கும் நிலத்தின் மேற்பகுதி எனக்கு சொந்தம், நிலத்தின் அடிப்பகுதியை உனக்கு சொந்தமாக வைத்துக்கொள், இதற்கு சம்மதிக்கிறாயா என்று கேட்டாள். முட்டாள் கிழவியும் யோசிக்காமல் இதற்கும் சம்மதத்தை கூறிவிட்டாள். நிலத்தில் நெல்லும் சோளமும் விளைந்தன. ஒப்பந்தப்படி நிலத்தின் மேல் விளைந்த நெல்லையும் சோளத்தையும் புத்திசாலி கிழவி அறுவடை செய்து கொண்டாள். முட்டாள் கிழவிக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை. அவள் உணவில்லாமல் பட்டினியால் வாடினாள். ஒரு நாள் ஊரிலிருந்த ஒரு நல்ல மனிதரிடம் தனக்கு ஏதாவது உணவு தருமாறு அவள் கேட்டாள். அதற்கு அந்த மனிதர், நீ ஏன் பிச்சை எடுக்கிறாய் என்று கேட்டார். முட்டாள் கிழவியும் நடந்தவற்றை ஒன்று விடாமல் அந்த மனிதரிடம் சொன்னாள். இதை கேட்டு அந்த மனிதர் சிரித்துவிட்டு முட்டாள் கிழவிடம் சில யோசனைகளை கூறினார். கிழவியே, நீ பகலில் கம்பளி போர்வையை உபயோகித்துவிட்டு இரவில் அந்த கிழவியிடம் ஒப்படைக்கும் போது அதை நீரில் நனைத்து கொடு என்றார். அந்த மாட்டிற்கு உணவு ஏதும் கொடுக்காதே. அவள் பால் கறக்கும் சமயத்தில் மாட்டின் முன்பக்கத்தில் லேசாக அடி. உனது பயிர்களின் அடிப்பகுதியை பிடுங்கிவிடு. அப்புறம் பார் உன் பேராசை பிடித்த சிநேகிதியின் நிலைமையை என்றார். முட்டாள் கிழவியும் மறுநாள் காலையில் கம்பளியை உபயோகித்துவிட்டு இரவு நேரத்தில் புத்திசாலி கிழவியிடம் கொடுக்கும்போது குளிர் நீரில் நனைத்து கொடுத்தாள். புத்திசாலி கிழவியை தூங்க முடியாமல் குளிரில் நடுங்கினாள். மேலும் புத்திசாலி கிழவி பாலை கறக்கும் வேளையில் முட்டாள் கிழவி மாட்டின் முன்பக்கத்தில் ஓங்கி அடித்து விட்டாள். மாடு பசியாலும் கோபத்தாலும் பால் கறந்து கொண்டிருந்த கிழவியின் முகத்தில் ஓங்கி உதைத்தது. புத்திசாலி கிழவிக்கு நல்ல காயம் உண்டானது. பயிர்களின் வேர்கள் வெட்டப்பட்டதால் அவை பலன் தராமல் காய்ந்து போயின. இதனால் புத்திசாலி கிழவியும் பட்டினி கிடக்க நேரிட்டது. அப்போதுதான் அவள் தன் தவறை உணர்ந்து முட்டாள் கிழவியிடம் மன்னிப்பு கேட்டாள். அன்று முதல் இருவரும் கிடைப்பதில் பங்கு போட்டுக்கொண்டு ஒற்றுமையாக வாழத் தொடங்கினர். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.